ஆண்டவர் சொல்றாரு, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் ஆண்டவரை தரிசிக்கவே முடியாது. என் கண்களில் பலவிதமான காரியங்களை நான் வைத்து கொண்டிருக்கிறேன். எல்லாத்தையும் நான் பார்ப்பேன், ஆண்டவரையும் நான் பார்ப்பேன். எப்படி பார்க்க முடியும்? பார்க்க முடியாது. ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படணும். நீங்கள் நல்லா உணர்ந்துக்குங்க. என்னைக்கு ஒரு விஷயத்தை நம்ம குறையா பார்க்க நினைக்கிறோமோ அன்னைக்கு ஆவிக்குரிய அனுபவத்தை நான் இழந்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்றதான் அர்த்தம். சத்தியத்தை ஆவிக்குரிய விதத்தில் நீங்கள் புரிந்து கொள்ளுகிறீர்கள் என்றால், ஆண்டவர் என்னோடு பேசுகிறார், இது கர்த்தருடைய சத்தம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டீர்கள் என்றால், இந்த ஆவிக்குரிய சத்தியம் உங்களை விழிப்படை செய்யும். உங்களுடைய பார்வையில் ஒரு தெளிவு இருக்கும், உங்களுடைய பார்வையில் ஒரு கரிசனை இருக்கும், உங்கள் பார்வையில் ஒரு அன்பு இருக்கும், உங்கள் பார்வையில் ஒரு இரக்கம்.